கிறிஸ்தவ சகோதரி, எனக்கு தெரிஞ்சவங்க, நல்லா ரட்சிக்கப்பட்டு நல்லா ஜெபிக்கிற நல்ல கர்த்தருடைய ஒரு மகள், வெளிநாட்டில் இருக்கிறாங்க. ஒரு நாள் விமானத்தில் ட்ராவல் பண்ணி கொண்டிருந்தாங்க. அவங்க விமானத்தில் பிரயாணப்பட்டு கொண்டிருந்த போது அவங்க பக்கத்தில் இன்னொரு பெண் உட்கார்ந்துருந்தாங்க. அங்கே விமானத்தில் சாப்பாடெலாம் சர்வ் பண்ணுவாங்கள்ல, அந்த டைமுக்கு இவங்க வாங்கி சாப்பாடெலாம் சாப்பிட்டாங்க. இந்த பக்கத்தில் இந்த பெண் என்னென்னா, சாப்பாடு வேணுமான்னு கேட்டானோ, எங்களுக்கு சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என்ன சாப்பாடு வேண்டான்னு சொல்கிறாங்களேன்னு கேட்டுட்டு இவங்க மெதுவாக கேட்டாங்க, ஏன் நீங்கள் சாப்பாடு வேண்டான்றீங்க? ஒரு சாப்பாடு ரெண்டாவது சாப்பாடு வேண்டான்ட்டாங்க. I am fasting, நான் உபவாசத்தில் இருக்கிறேன், உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுறேன். இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். விமானத்தில் ட்ராவல் பண்ணும்போது கூட உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறாங்களே, அப்போ இவங்க எவ்வளோ ஆண்டவர் மேலே பக்தியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அவங்க நல்ல மதுபானம் வாங்கி குடிக்கிறாங்க. இது கொண்டு வா அது கொண்டு வான்னு சொல்லி விதவிதமாக மதுபானம் வாங்கி நல்லா குடிக்கிறாங்க. இவங்களுக்கு இன்னொரு கேள்வி, இவங்க சாப்பிடலை, நான் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன்னு சொல்கிறாங்க, மதுபானம் வாங்கி குடிக்கிறாங்க, இது பாவம் தானே, நமக்கு ஆண்டவர் பாவம்னு சொல்லியிருக்கார்ல, இது மாதிரி போதை உண்டாக்குற இதெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு. அதனால் இவங்க மெதுவாக கேட்டாங்க, சிஸ்டர் நீங்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன்னு சொன்னீங்க, சாப்பிடவும் இல்லை, அண்ணா நீங்கள் மதுபானெல்லாம் வாங்கி குடிக்கிறீங்க அப்படின்னு மெதுவாக கேட்டாங்களா? அந்தம்மா டக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் கிறிஸ்தவளும் கிடையாது, உபவாசம் பண்ணி இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஜெபமும் நான் பண்ணலை. அப்போ உபவாசம் இருக்கிறேன் ஜெபம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. My God is Satan, சாத்தான் தான் என்னுடைய கடவுள், நான் சாத்தானை கடவுளாய் வணங்குகிறவள். நான் என் கடவுள் சாத்தான்கிட்ட சாப்பாடை ஒதுக்கி வச்சுட்டு உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறேன். இவங்களுக்கு அதிர்ந்து போனாங்க. இப்படி ஒரு ஆளை பேர ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. இந்த சேட்டனிக் சர்ச்சு அப்படின்னே இருக்குது. அமெரிக்காவில் ஆரம்பித்தது சேட்டனிக் சர்ச், சாத்தானின் சபை. பல ஐரோப்பா நாடுகள், இந்தியா வரைக்கும் வந்திருக்கு. இந்தியாவில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது. வெளியில் தெரியாது, ரகசியமாக கூடுவாங்க. வெளியில் பேர் எழுதி வச்சா சர்ச் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட்னு தான் இருக்கும், இயேசுடைய பேரை தான் சொல்லுவாங்க. உள்ளே போனால் அவங்க சாத்தானை தான் வணங்குவாங்க. அப்படி ஒரு சபை இருக்குதா? இருக்குது. கிராஸை தலைகளாக வச்சுருப்பாங்க, சிலுவை தலைகளாக வச்சுருப்பாங்க. நம்ம சர்ச்சில் நிறைய வெள்ளை ட்ரெஸ் போடுறாங்கல்ல, தேவதூதர்கள் போடுற மாதிரி பரலோக ட்ரெஸ்ஸுன்னு போடுறாங்கல்ல, அவங்க கருப்பு ட்ரெஸ் போடுவாங்க.
இங்கே பரிசுத்தத்தை குறித்து போதிக்கிறோம்ல, சர்ச்சில் வந்து பரிசுத்தம், பாவம் செய்யக்கூட பரிசுத்தமாக இருக்கணும்னு. அந்த சர்ச்சில் எவ்வளோ வேணாலும் பாவம் செய், எப்படி வேணாலும் ஒழுக்கக்கேடாக நடந்துக்க, குடி, வெறி, விபச்சாரம் பண்ண, துன்மார்க்கம். ஏன்னா சாத்தான் பாவத்தை செய்ய தூண்டுறவன் தானே. எவ்வளோ அசுத்தமாக நடந்து கொள்ளலாம். இதனால வாலிபர்கள் அட்ராக்ட் ஆகுறாங்க. ஓ, எப்படியும் வாழலாம், எப்படியும் ஜீவிக்கலாம், குடிக்கலாம், வெறிக்கலாம், இப்படி இருக்கலாம். இப்படி இந்த அண்டர் கிரவுண்ட் சர்ச்சஸில் சேட்டனிக் சர்ச் இப்போ வெளிப்படையாக கூட சாத்தான் சபைன்னு அமெரிக்காவில் வந்து விட்டார். அந்த மாதிரி சபைகள் இருக்கிறாரு. அவங்க சாத்தான்கிட்ட ப்ரேயர் பண்ணுவாங்க. அவங்க குடிக்கலாம், வெறிக்கலாம், அது அவங்களுக்கு தப்பு கிடையாது. அப்படி உள்ளது ஒரு சபை. இப்போ உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குல்ல, இப்படி ஒரு சபை இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, இந்தியாவில் கூட வந்து விட்டது சமீப நாட்களில். அதனால தான் நீங்கள் சர்ச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அது சேட்டனிக் சர்ச். பிள்ளைகள் வந்து உங்களுடைய வாலிப பிள்ளைகள்லாம் சர்ச்சுக்கு போகிறாங்கன்னா கவனமாக இருக்கணும். எந்த சர்ச்சுக்கு போகிறாங்க, அவங்கள்ட்ட டாக்டரின் என்ன, அதெல்லாம் கவனமாக இருக்கணும். நீங்கள் விழிப்பாக இருக்கணும். உங்கள் கூட உங்களுக்கு தெரிஞ்ச சர்ச்சை கூட்ட போனால் தான் நல்லது வாலிப பிள்ளைகளெல்லாம். ஏன்னா இப்படி சாத்தான் தந்திரமாய் கிரியை செய்கிற காலம். அப்போ இந்த மாதிரி சர்ச்சுக்கு போகிறவங்க நிறைய பேர், அதிலும் பல பேர் இருக்கிறாங்க. இந்த அம்மா இந்த சர்ச்சுக்கு போகிறவங்க, சேட்டனிக் சர்ச், அந்த சபைக்கு போகிறதுனால உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற என்ன ஜெபம் பண்ணுவாங்க இந்தவங்க ஆச்சரியமாக, சரி நீங்கள் உபவாசம் பண்ணி சாத்தான்கிட்ட என்ன ஜெபிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஜெப குறிப்பு இருக்குது ஜெபிக்கிறீங்கன்னா, நான் ஜெபம் பண்ணுறது இந்த கிறிஸ்தவ குடும்பங்கள் ஃபேமிலி எல்லாம் உடையணும், குடும்பங்கள் சமாதானத்தை இழக்கணும், கணவன் மனைவி பிரியணும், குடும்பங்கள் உடஞ்சி செதறி போகணும், குடும்பங்கள் பாழாய் போகணும். நீங்கள் பாருங்கள், இந்த ஒரு இதை போடுவாங்க, இந்த படத்தை பாருங்கள், இந்த மாதிரி உண்மையாக நடக்குது. இது கற்பனையாய் உருவாக்கப்பட்டதில் இந்த மாதிரி நடக்கிறது. இந்த மாதிரி அமெரிக்காவில் இருக்குது, உலக ஐரோப்பா நாடுகளில் இருக்குது, பல இடங்களில் இருக்கிறது. அதனால தான் இது கடைசி காலம், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். சாத்தான்னு தெரிஞ்சே அதை கடவுளாக நினச்சி வணங்குற மக்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கூட பிசாசுன்னு தெரிஞ்சே அதை கடவுளாக நினச்சி வணங்குறவங்க இருக்கிறாங்க. அப்போ யோசித்து பாருங்கள், எந்த அளவுக்கு உலகம் பயங்கரமான சூழ்நிலையில் போய்விட்டது என்று. அப்போ இந்த அம்மா அந்த மாதிரி சபையை சார்ந்தவங்க. சரி, உபவாசம் பண்ணி என்ன ஜெபிக்கிறேன்னு கேட்டால், குடும்பங்கள் உடையணும், கணவன் மனைவி பிரியணும், பெற்றோர் பிள்ளைகள் பிரியணும், குடும்பங்கள் செதறணும், குடும்பத்துக்குள்ள சமாதானம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குடும்பம் பிரியணும், குடும்பங்கள் அழியணும், குடும்ப சமாதானம் கொலைக்கப்படணும், குடும்பங்கள் சிதறப்படணும், குடும்பத்துக்குள்ள பாவம் வரணும், சண்டைகள் வரணும், சச்சரவு வரணும்னு நான் சாத்தாங்கிட்ட ப்ரேயர் பண்ணுறேன். அந்த அம்மா அவ்வளோ ஓப்பனாக சொல்கிறாங்க. இந்த சகோதரி அதிர்ந்து போனாங்க. ஐயோ அவங்க எனக்கு ஒரு பெரிய கடிதம் எழுதியிருந்தாங்க. எங்கே எந்த ஃப்ளைட்டில் எந்த நாட்டுக்கு போகும்போது நடந்த தெளிவாக எழுதி, பிரதர் நம்முடைய சபைகள் குடும்பத்துக்காக ஜெபமே பண்ணுறது இல்லை, எத்தனை சபையில் குடும்பங்கள் ஒன்றா இருக்கணும், ஐக்கியமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், குடும்பத்தில் சபைக்காக சபையில் ஜெபிக்கிறோம். ஆனால் சாத்தானிக் சர்ச்சில் குடும்பம் உடையணும்னு பிரார்த்தனை பண்ணுறாங்க. குடும்பங்கள் நாசமாக போகணும், குடும்ப சமாதானம் இழக்கணும், குடும்பங்களெல்லாம் உடைஞ்சு போகணும்னு ஜெபம் பண்ணுறாங்க. யோசித்து பாருங்கள், சபைகள் நம்ம எங்கே போய் கொண்டிருக்கோம்? அவன் சாத்தான் எவ்வளோ விவரமாக காரியம் செய்கிறான். அப்போ அன்றைக்கி இனிமேல் இதுக்கெல்லாம் நம்ம கூட ஜெபிக்கணும். சபைகள், பாஸ்டர்மார்கள் தயவு செய்து உங்களுடைய சபைகளில் எல்லா குடும்பங்களுக்காக ஜெபிங்க. உங்கள் கிராமம், உங்கள் பட்டணம், எல்லா சபைகள் நீங்கள் குடும்பங்கள் இணைந்து இருக்கணும். குடும்பத்துக்கு விரோதமாக எழும்புகிற ஆவிகள் அழிக்கப்படணும், சாத்தானுடைய திட்டங்கள் அழியணும்னு ஜெபிங்க. அப்போ